இது வந்து பார்த்தீங்கன்னா மனோ. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடுங்க. இதே சரி தான் அவங்களுக்கும். ஸோ எனக்கும் அவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். Hi Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இன்னும் ஷாப்பிங் போகல, எதுக்கு இன்னும் ஷாப்பிங் போகல சொல்லி கேட்டிருந்தீங்க. ஷாப்பிங் போடலை, போக சொல்லியிருந்தீங்க, வீடியோ போட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், diwali shopping இன்னும் போகலை.
ஸோ ஷாப்பிங் ஏன் போகலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதாவது ஃபங்க்ஷன் வந்து நிறைய வருது ஃப்ரெண்ட்ஸ், மேரேஜ்லாம் வருது. மனோட அண்ணனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எப்போனா தீபாவளி முடிஞ்சு தானே மனோ?
ஆமாம், தீபாவளி முடிஞ்சு ரெண்டு முக்கியமான ஃபங்க்ஷன் ரெண்டு இருக்குது.
தீபாவளி முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் நினச்சிட்டு இருந்தேன், சரி இதான் ரெண்டு ட்ரெஸ் இருக்கே அதான் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம போய் எக்ஸ்ட்ரா துணி எடுக்கணுமா சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். மனோ வந்து பார்த்தீங்கன்னா போகலாம் போகலாம் சொல்லிட்டு இருந்தார். போகலாம்.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா இன்னும் 2 நாள் இருக்கா தீபாவளிக்கு.
ஆமாம்.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. போக முடிஞ்சால் போகலாம். அது நம்ம கிளைமேட் வேறு சரியில்லை, எங்கேயும் வெளியும் போக முடியல சரியா.
மழையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஞ்சிக்கிட்டே இருக்குது, விட்டு விட்டு இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் மூடிட்டு தான் இருக்குது.
ம்
ஒரு 3 நாளாக தொடர்ந்து மழை. போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே போகலை. அதனால இப்போ என்ன காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதான் நினச்சிட்டு இருக்கேன், நமக்கு தீபாவளி ட்ரெஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட காட்ட போகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த ரெண்டு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்க, மனோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சாரியை உங்க அதுதாங்க மெயின்.
ஆமாம், அந்த சாரிக்கு ப்ளவுஸ்லாம் தச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
நான் முக்கியமாக காட்ட போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லாம் தைச்சிட்டேன். ஸோ அந்த ப்ளவுஸோட சேர்த்து சாரியும் காட்டுறேன் எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகலாம்.
ம் சரி, ஓகே, கண்டிப்பாக.
சரி சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம் வாங்க.
சரி பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மனோவோட பெரியம்மா பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து விளாக் எடுத்துருப்பாரு நம்ம கூட. ஸோ திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா மனோவும் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா விளாக் எடுத்துருப்பாங்க. எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் இருக்குது. அவருக்கு வந்து எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
ம் சரி, பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு தான் மேரேஜ் முன்னாடி வருது. ஃபஸ்ட்டு மேரேஜ் அதான்.
பார்த்தீங்கன்னா மனோக்கு வந்து வேஷ்டி சட்டை தான். ஸோ சட்டை தான் வேஷ்டி மேட்சிங். இது ஒட்டிக்க கொட்டிக்கோ மனோ அது?
ஆமாம். இல்லை இல்லை, நார்மல் வேஷ்டி தான். ஆல்ரெடி போட்டு ட்ரையல் பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்கான்ட்டு.
சரி சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா மனோவோட ஷர்ட்டு. கசக்கட்டு பார்த்தேன். இது வந்து வேஷ்டி.
ஆமாம், அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது.
ஆமாம். இப்போ வந்து எப்போ மேரேஜ்னா அது வந்து சென்னையில் ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு போயிடுவோம். ஸோ அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் 26, ஆமாம் 26, 27.
ஆமாம், நெக்ஸ்ட் வீக் தான் வரும். தீபாவளி முடிஞ்சு 20 சண்டே அந்த மாதிரி வரும்.
ஆமாம். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேஷ்டி சட்டையோடு இருப்பார் மனோ பார்க்கறதுக்கு.
ஆமாம், இது எனக்கும் என் அண்ணனுக்கும் ஒரே மாதிரி ஷர்ட்டு.
ஆமாம். அதே மாதிரி ஓரத்துக்கும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாம், சாரி
ஒரே மாதிரினா ரொம்ப ஒரே மாதிரி இல்லை, சொல்றது இருக்கு. அவர் பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும்.
மட்டும் சேஞ்ச் ஆகும். ஆமாம்.
பிங்க்கு, எனக்கு வந்து ப்ளூ கலரில் வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா saree வந்து க்ரீன் கலர் தான்.
ஆமாம். ஆனால் எங்களுக்கு வந்து இது சேம் கலர் தான்.
சேம் கலர் தான் உங்களுக்கு.
பிங்க் தான்.
சரி, ஓகே, மனோட பார்த்தாச்சு. இந்தா
ம்.
நெக்ஸ்ட் என்னோட saree பார்க்கலாம்.
ம். சரி, ஓகே.
சரி, இந்த saree பார்த்துட்டு நானும் அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தோமே. ஸோ என்னோட ப்ளவுஸ் அவங்களோட ப்ளவுஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். என்னோட போய் பார்க்கலாம். இந்த saree தான் friends, green colour blue colour border வரும்.
ம்.
முடிச்சாச்சு, எல்லாத்தையும் வேலையை முடிச்சு வச்சாச்சு தூக்கி.
<laughs> தச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
நல்லா இருக்கா?
ம். சூப்பராக இருக்கு.
க்ரீன் கலர் நல்லா மைல்டாக இருக்குது, நல்லா டார்க்காகவும் இல்லாமல் லைட்டாகவும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த saree தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. எப்படி இருக்கு?
ம். சூப்பர்.
நெக்ஸ்ட்டு நம்மளோட முக்கியமான ஒன்று ப்ளவுஸு.
ஆமாம். அந்த சாரியில் இருக்க சுங்கெல்லாம் உட்காந்து கட்டின்னு உட்காந்து இருந்தாங்க அன்னைக்கு.
ஆமாம், saree சுங்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி மொட்டையாக போட்டால் மொட்டையாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுங்கு போட்டோம்.
ஆமாம். ஆனால் அதுக்கான கேப் மட்டும் விட்டுருந்தாங்க போல். அதை அப்படியே பிரிச்சுட்டாங்க.
பிரித்து சுங்கு போட்டோம்.
Okay, okay.
ஃபுல்லாக ஃபேன் ஃபுல்லாக அந்த நூல் தான் சுற்றிட்டு இருந்தது.
<laughs>
சரி, நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தலாமா?
ம். முக்கியமாக அதுதான் பார்க்கணும். டிசைன்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு புடவையில் ப்ளவுஸ் எடுத்தேன். அது கத்திரிக்கோலால் கட் பண்ணிட்டேன். தெரியாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா நூல் கட் பண்ணும்போது துணி சேர்ந்து இருந்துச்சு போல், அதை பார்க்காம கட் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு அதே மாதிரி ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்தேன். அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நல்ல நேரமா என்னன்னு தெரியல, அதே மாதிரி கிடச்சிருச்சு.
ஆமாம். அதே மாதிரி கிடச்சிருச்சு.
அதே மாதிரி எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து இந்த இதுக்கு வந்து ப்ளவுஸ் எப்படி வந்ததோ அதே கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த கலரில் வந்தது தெரியுதா? கிட்ட வந்து
ம். தெரியுது, தெரியுது.
இந்த கலரில் ப்ளவுஸ் வந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மனசே கேட்கல, என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா கடைக்கு போனாலும் எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதை வேணும்னு நினச்சி போகிறேன்னா அது கிடைக்க மாட்டேங்குது. அதை பற்றி வேறு ஏதாவது தான் வாங்கிட்டு வரேன். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ அதை வாங்கிட்டு வந்து அதே மாதிரி ப்ளவுஸ் தைச்சிட்டேன். நல்லா இருக்கா?
ம். எப்படி பேக்கில் என்ன டிசைன் இது?
பானை.
பானை ஷேப்பா?
நான் காட்டுறேன்.
பாருங்க.
நல்லா இருக்கா?
ம். சூப்பராக இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வீடியோ போட்டிருந்தோம், ஜாக்கெட் ப்ளவுஸ் வெட்டி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ப்ளவுஸ்லாம் நல்லா தைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தைச்சி டிசைன்லாம் வச்சேன். இதே புடவையில வந்து கொஞ்சம் துணி கட் பண்ணி தான் டிசைன் வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சேன். பட்டு அது எனக்கு கவனக்குறைவால், ஆமாம் கவனக்குறைவால் கட் பண்ணிட்டேன்.
ஃபினிஷிங் டைமில் கட் பண்ணிட்டாங்க.
இது நம்ம ட்ரெஸ்லாம் கட் பண்ணுவோம், வேறு ஏதாவது தைக்கி கொடுத்தாங்கன்னா அதை கட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ
கட் பண்ணால் அவ்வளோதான். வேற எடுத்து கொடுக்குறோன்னா கூட விட மாட்டாங்க. எனக்கு அதே தான் வேணும்னுவாங்க.
ட்ரைனிங் தான். எப்படி இருக்கே?
ம். சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம். சூப்பர். பானை ஷேப் வருது இல்லை?
நான் போட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி ஒட்டாது, இப்படி தான் இருக்கும், இங்கே இருக்கும். ஆனால் நல்லா தெரியும்.
ம். Okay, okay.
பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் இதுக்கு தைச்சிருக்கேன்.
வேர் பண்ணுறப்ப பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
கைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அதில் டிசைன் வந்துருச்சு. நல்லா இருக்கா? மணி வச்சு கட்டினேன்.
ம். ஓ! அது வேற அங்கே வீணாச்சி போட்டிருக்காங்க. காட்டு. Okay, okay. Super.
வா கிட்ட வா. சரிதா,
ம். தெரியுது, தெரியுது. வேர் பண்ணால் எப்படி சூப்பராக தான் இருக்கும்.
நல்லாயிருக்கும். நான் வேர் பண்ணி எனக்கு ப்ளவுஸ் தைச்சுன்னா நான் அதை போட்டு பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்கானான்னு சொல்லிட்டு பார்த்துருவேன். அதே மாதிரி கரெக்டாக இருந்துடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ் தைச்சிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு மேரேஜ் பண்ணல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனோவோட, யார் மனோ?
ஒரு செட்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதாவது அம்மாவுடைய சின்ன அம்மா, அவங்களுடைய பையனுக்கு.
அவங்களோட பையனுக்கு கல்யாணம்.
ஆமாம், எனக்கு மாமா.
ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தைச்சிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மனோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டை தைக்கிற மாதிரி.
ஆமாம், சட்டை வந்து ஏன்னா பத்திரிக்கை வச்சாலே நிறைய பேர் இப்படி தான் வைப்பாங்களே அதுக்கு முன்னாடிலாம்.
மனோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்த உடனே சட்டை தைக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 சட்டை தைச்சிட்டாரு. அதாவது செல்லை பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா தைச்சிட்டாரு. அப்பாவுக்கு ஒரு சட்டை கொடுத்து அனுப்பிச்சிட்டு ஒரு சட்டை பட்டன் அடிக்காம இருக்கு, பட்டன் அடிச்சு எடுத்து கொடுக்கணுமே. ஸோ அது கூட வந்து வந்து கட் பண்ண கட் பண்ண நினச்சிட்டே இருந்தாலும், ஆனால் இன்னுமே கட் பண்ணல. கட் பண்ணி சீக்கிரம் தையினே.
ம். சரி பார்க்கலாம். இன்னும் பேண்ட்டு தான் பார்க்கணும், எப்படி தைக்கிறதுட்டு. சட்டையும் ஓரளவுக்கு இன்னும் பார்க்கணும் தரவா.
இதுவுமே பிங்க் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இதான் கொடுத்துருக்காங்க.
இதில் எனக்கு எடுத்து கொடுத்த சாரியோட ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ண வரேங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்கு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோட சாரி பார்க்கலாமா?
ம். சரி பார்க்கலாம்.
இதுதான் சாரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஓரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலர் சாரி, ஒரே மாதிரி சாரி, ஒரே டிசைன். இதே சாரி தான் அவங்களுக்கும். ஸோ எனக்கு அவங்களுக்கும் ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். எனக்கு பண்ணிட்டேன், நான் அவங்களுக்கு பண்ண தான் பண்ணணும்.
சரி, சரி, ஓகே.
இந்த சாரி தான் நல்லா இருக்கா?
ம். சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க.
Pink colour. எங்கள் மாமியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்.
ஆமாம், க்ரீன்னா கொஞ்சம் அந்த வெந்தய கலர் மாதிரி நல்லா இருந்துச்சு அது.
எனக்கு வந்து பிங்க் கலர். ஆமாம், அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கும் எங்கள் ஓரத்துக்கும் ஒரே கலரு சாரி. இது ப்ளவுஸ் பார்க்கலாமா?
ம். பார்க்கலாங்க.
இந்த பாருங்க, இதான் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த புடவைக்கு தைச்சது. இதான் இது இந்த ப்ளவுஸ்க்கு வந்தது தான், அந்த புடவைக்கு வந்த ப்ளவுஸ் தான் இது. ஸோ டிசைன் காட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதாவது டிசைனாக தைக்கணும்னு யோசிக்கும் போது யூடியூப்பை வச்சு வளைய வளைய தேடிட்டே இருப்போம். மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் போட்டுரு, இது தைக்கல இது தைக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் தைக்கணும்னு போது வந்து டக்குன்னு வந்து மாட்டவே மாட்டாது. நானும் தேடி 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 பார்த்து என் மைண்டை போட்டு புழிஞ்சி ஒரு டிசைன் வந்து தைச்சிட்டேன். ஸோ இந்த ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் தைச்சது. இங்கே பாருங்க, இது வந்து அதாவது லீஃப் மாடல்.
காட்டுங்க. அப்படியே வை சமமா.
இந்த
நல்லா இருக்குல்ல இது டிசைனு?
இதை சரியாகவே வைக்கல, இன்னும் வச்சா நல்லாயிருக்கும். தெரியுதா?
ம். தெரியுது, தெரியுது.
லீஃபு இந்த டிசைனு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்கேன்.
ஆமாம், ரோஸ் வச்சுருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது துணி மீந்துச்சு. அதாவது எனக்கு சேரீல கட் பண்ண துணி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தோணும். சேரீல கட் பண்ணி என்னடா இது வீணாயிடுமோன்னு சொல்லிட்டு தோணும். அதில் இருக்க துணியை வச்சு ஏதாவது டிசைன் வச்சு வச்சுன்னு சொல்லிட்டு நினச்சேன். இதுக்கு எல்லாமே துணி கரெக்டாக ஆயிடுச்சு. பத்தாம இன்னும் கொஞ்சம் துணி இருந்துச்சு. இதுக்கு பத்திட்டு இன்னும் கொஞ்சம் துணி இருந்தது. அந்த துணி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ செஞ்சு வச்சலாம்
இப்போ வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அது ஒரு பூ வச்சு அங்கே வச்சுட்டீங்க. ஆனால் இப்படி வச்சா தான் நல்லா இருக்கு.
அங்கே வச்சுட்டேன்.
சூப்பராக இருக்கு.
நான் வந்து இங்கே வைக்கலாம்னு நினச்சேன். இது பேட்ச் மாதிரி இங்கே வைக்கலாம், ஏன்னா இப்போ ட்ரெண்டே அதானே. ஸோ இங்கே வைக்கலாம்னு நினச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் பின்னாடி வச்சு பார்த்தா நல்லா இருந்தது, அதனால இங்கேயே வச்சுட்டேன். இதுதான் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து பாருங்க எப்படி வச்சுருக்கேன்.
ஆ. கைக்கு என்ன டிசைன் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
கைக்கு அதே டிசைன் தான், பட்டு நல்லா இருக்கு. மயில் மாதிரி, மயில் மூக்கு இல்லையா தானே கேட்ட நீ? இங்கே பாருங்க, நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
இதுதான் டிசைன். இது போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஃபோனில் தான் பார்த்தேன், செல்லை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா தைச்சேன். நல்லா இருந்துச்சு மயில் மாதிரி. எனக்கு பார்த்தோன்னே இது எப்போ பார்த்தேன், பார்த்தோன்னே தைக்கணும் தைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது தைச்சிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருளை ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உருட்டணும், கையால் உருட்டணும் இந்த டிசைனு. அது வந்து பார்த்தீங்கன்னா உருட்டத்துக்கு வரல. இந்த புடவையில சூப்பராக உருட்டுறதுக்கு வந்துச்சு, அதனால் வச்சுட்டேன் இதுக்கே. நான் அதை உருட்டி உருட்டி இவ்வளோ டிசைன் வச்சுருக்கேன் இல்லையா, இது பார்க்கும் ஃபைனலாக மணிலாம் கட்டி பார்க்கும்போது அழகாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இது உருட்டுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஒரு 10 உருட்டுனா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை, இந்த ரெண்டு கையில தான் இப்படி இப்படி உருட்டுவேன். அது உருட்டோன்னே செம்மையாக எரிச்சல் எடுத்துச்சு, கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு உருட்டினேன். எப்படி இருந்தாலும் இங்கே ஒரு இந்த சைடு ஒரு 15 20 இருக்கும், இந்த சைடு அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிட்ட வந்துடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி தான், ஒரு சைடில் 25 அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும், ஒரு சைடில் மொத்தமாக. இதுலேயே அது இதுலேயே இது இவ்வளோ தூரம் உருட்ட உருட்ட கையில் வேற இது எடுத்துக்கிச்சு. நான் ஃபஸ்ட்டு கை தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேன். அடுத்து முதுகு வேற டிசைன் கூட வச்சுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் மனோ தான் சொன்னான், கைக்கு இதை வச்சுட்டு முதுகு வேற வச்சா நல்லா இருக்காது.
ஆமாம், அந்த மாதிரி வச்சுட்டு முதுகு வேறு வச்சா நல்லா இருக்காதுல்ல. இப்போ எப்படி சூப்பராக ரெண்டுமே கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கு பாரு, சூப்பராக.
பெரிய மணி கட்டியிருக்கேன், சூப்பராக இருக்கு.
ம்.
சரி, இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் தைச்ச ப்ளவுஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வந்து இப்போலாம் நான் துணியில் தான் வைக்கிறேனே.
ஓ, இது வேறு. ஆமாம், ஃபஸ்ட்லாம் மணி வாங்குவோம் கடையிலே.
இப்போ துணி தான். இதில் லேஸ் மீந்துச்சா, சரி தூக்கி போட மனசு இல்லாமல் நாட்டில் வச்சு தைச்சிட்டேன். தைச்சிட்டு இது 2 மணி எங்கேருந்து வந்தது தெரியுமா?
எங்கேருந்து வந்தது?
ஏற்கனவே இருந்த பழைய புடவையில வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பிச்சிக்கிச்சு. அந்த நாட்டில் இருந்த மணி எடுத்து வச்சிருந்தேன். அதுலேருந்து 2 மணி கைட்டு இதில் மாட்டிட்டேன்.
இதுதான் கிரியேட்டிவிட்டி. சூப்பராக இருக்கு.
நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், பறக்காது, கூடயே இருக்கும்.
ம்.
சூப்பராக இல்லை?
ம், சூப்பர் சூப்பர்.
ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேரீ, இந்த ட்ரெஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறது. ஸோ இது ஆல்ரெடி 2 இருக்கு இல்லையா, அதனால தான் தீபாவளி ட்ரெஸ் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தீபாவளிக்கும் ஸ்பெஷலாக போடுவாங்க. இருந்தாலும் எனக்கு அது தோணலை இப்போலாம்.
எனக்கும் தோணல. ஏன்னா அடிக்கடி ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இருக்குது. பொங்கலுக்கு எடுக்கிறோம், பர்த்டேக்கு எடுக்கிறோம், ஆனிவர்சரிக்கு எடுக்கிறோம். வருஷத்தில் எத்தனை ட்ரெஸ் எடுக்கிறது?
ட்ரெஸ் ஏதோ அதிகமாக எடுத்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு எல்லாத்துக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ட்ரெஸ் எடுக்கலாமா வேணாமான்ற ஒரு கன்ஃபியூஷனோட இருக்குது. பொங்கலுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் ட்ரெஸ் எடுத்துருவேன். எவ்வளோ புது ட்ரெஸ் இருந்தாலும் பொங்கலுக்கு நான் ட்ரெஸ் எடுத்தே தீருவேன்.
பொங்கலுக்கு கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும்.
ஆமாம், ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து தருவோம் பொங்கலுக்குலாம்.
தீபாவளின்றதுனால கொஞ்சம் யோசிக்கிறோம்.
ஸோ கண்டிப்பாக போன அடுத்த வாட்டி பார்க்கலாம், பொங்கலுக்கு பார்க்கலாம்.
ம், சரி, ஓகே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ வந்து வேர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக தீபாவளிக்கு செலிப்ரேட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் தீபாவளி ட்ரெஸ் எடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடுங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி விளாக்லாம் வந்து போகிறோம். ஓகே, சரி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ம், ஓகே.
மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். பாய்.
டாடா, பாய்.
ம்.